எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்கா? நீங்கள் வாங்கி வச்ச செடியில் ஜஸ்ட்டு ஒரு சின்ன இலைகள் மட்டும் இருக்குதா? அந்த செடி சீக்கிரம் பூக்க வைக்கலாம், நிறையா தளிர் துளிர் எடுக்க வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு விஷயங்கள் இயற்கையான முறையில் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஒன்று வந்து நம்ம கொஞ்சம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும், அதுவும் இயற்கை உரம் தான். இன்னொன்று வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்னதாக தான் போட்டிருப்பேன். வீடியோ வந்து ஹரிசாண்டலாக எடுக்க முடியல, நானே கேமராமேன் நானே எடிட்டிங். ஏன்னா ஹரிசாண்டலாக எடுத்து பார்த்தேன், இது வந்து கிளாரிட்டி வரலை, தெளிவாக அந்த கேமரா சூட் பண்ண முடியல. அதனால் வந்து சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி தான் போட்டிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கோழி வந்து கிளறும் இல்லைங்களா, அதனால் மண்ணில் கிளறி விட்டு நான் அந்த மாதிரி கல்லுகளை வச்சு மூடிட்டேன். நான் கோழி வளர்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும் செடிகளுக்காக பக்கத்து வீட்டு கோழி வந்து இது பண்ணும், அதனால் நானும் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து வந்து இது கூட நான் ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா டீத்தூள் ப்ளஸ் அந்த எப்சம் சால்ட்டு, இதை ரெண்டை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். எப்சம் சால்ட் உங்கள் செடிக்கு ஏற்ற மாதிரி கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போடுங்க, மண்ணில் போட்டு கிளறி விட்டுருங்க. அடுத்து ஒரு 3 நாளைக்கு அதே அளவு ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டுனா ஒரு ஸ்பூன் டீ தூள் வேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் டீ வைக்க போகிறீங்கன்னா அந்த வேஸ்ட் எடுத்துக்கோங்க, டீ வச்ச வேஸ்ட்டு வேண்டாம். இது ரெண்டுமே சேர்ந்து செடிகளுக்கும் மண்ணுக்கும் தேவையான சத்தை கொடுக்கும்போது நம்ம இதை செடிகளில் தண்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது அது நல்லா ஒரு நிறைய தளிர்களை கொண்டுட்டு வரும். இது வரைக்கும் தளிர் விடாத செடிகள் கூட தளிர் விட்டு நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வரும். இது வந்து 1 வீக்லேயே நமக்கான ரிசல்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் 2 வீக்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.